எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடிய நம்ம மனசுக்கு நல்லவைகள் அனைத்தையுமே நல்கக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் முருகப்பெருமானை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக முருகப்பெருமானுக்கு உகந்த திதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தா சஷ்டி திதி. அதே மாதிரி உகந்த நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரம். இப்படி இந்த கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு மாதம் மாதம் வந்தாலுமே ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது தெய்வ வழிபாடுகள் அதிகப்படியாக நம்ம கடைபிடிக்கக்கூடிய மாதமான இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இப்படி இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த நல்ல விஷயங்கள் நம்ம வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே நம்ம முயற்சிகள் மேற்கொள்கிறோமோ அந்த முயற்சிகள் அனைத்தையுமே நமக்கு சாத்தியப்பட வைக்கக்கூடிய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த ஆடி கிருத்திகை. பொதுவாகவே ஆடி வந்தால் நல்லவை யாவும் தேடி வரும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்வாங்க. அப்படி அந்த விதத்தில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. இப்படி அம்மனுக்கு உகந்த மாதமான இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகையானது ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய கரங்களில் இருக்கக்கூடிய வேலானது சக்தி ஆயுதம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அம்பிகையினுடைய அம்சமே வேல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனாலேயே தான் இந்த குறிப்பிட்ட ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமானது முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே ஒரு உகந்த நாளா பார்க்கப்படுது. சிவபெருமானுடைய அருளால தோன்றியவர் தான் முருகப்பெருமான். இவர் 6 கார்த்திகை பெண்களால சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்டவர். அப்படி அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கக்கூடிய விதத்துல இந்த 6 பேருமே சேர்ந்து கார்த்திகை நட்சத்திரமா மாறி அன்றைய நாளன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித் தருவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரமானது மாதா மாதம் வந்தாலுமே வருடத்துல வரக்கூடிய தை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையும் ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையும் ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாளா பார்க்கப்படுது. இப்படி இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு மக்கள் அவங்க மேற்கொண்ட பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்தக்கூடிய விதத்துல நிறைய கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுப்பது, இப்படி நிறைய விசேஷங்கள் எல்லாமே நடைபெறும். அதுலேயும் அறுபடை வீடுகளில் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திருத்தணியில ரொம்பவுமே கோலாகலமான விசேஷங்கள் எல்லாமே நடைபெறும். நம்ம திருத்தணி சுற்று வட்டாரங்கள்ல இருக்கோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா நம்ம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு முருகப்பெருமானை திருத்தணி சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். முடியாதவர்கள் நம்ம வீடுகளிலே எளிமையான முறையில வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம். இப்படி இந்த கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான கந்த பெருமானுக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாளான இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எப்படி வழிபாடு செய்யணும், யார் குறிப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் அதிகப்படியான தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே தடைகள் மட்டுமே வருது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளை தவற விடாம முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தடைகளையுமே தகர்த்தெறிவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இப்படி இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை நாளானது நமக்கு என்னைக்கு வருது இந்த வருடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
ஜூலை 29ஆம் தேதி திங்கட்கிழமை நாளன்னைக்கு வருது.
இப்படி இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு யார் குறிப்பிட்டு வழிபாடுகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவோம். எல்லாருமே இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்டவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற முடியும் அப்படிங்கிறதால நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். திருமணம் ஆகாதவர்கள், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இல்லை திருமண தடைகள் வந்துகிட்டே இருக்கு, திருமண பேச்சுவார்த்தை எடுத்தாலே ஏதாவது ஒரு தடை வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளை தவறவிடாம முருகப்பெருமானுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த தடைகள் விலகுவதோடு மட்டும் இல்லாம திருமணம் விரைவில் கைகூடுவதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு சொந்த வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவர்கள், நெடுநாட்களாக நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. அடுத்ததா மூன்றாவது, வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அந்த வியாபாரத்தில் எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லை, முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு சில தடைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட ஆடி கிருத்திகை நாளை தவறவிடாம விரதமிருந்து வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமா பெறுவதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நான்காவதா, திருமணமான தம்பதியினர் நெடுநாட்களா குழந்தை பேறு இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளை தவறவிடாம கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமா கருப்பை திறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா ஐந்தாவதா, நம்ம வீட்டு உறுப்பினர்கள் யாராவது அதிகப்படியான விரக்தியோடு இருக்காங்க, ரொம்பவுமே மன கஷ்டத்தோடையும் மனச்சுமையோடையுமே இருக்காங்க, எதை பேசினாலுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு அவர்களை நீங்க விரதம் மேற்கொள்ள சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. ஒருவேளை அவங்களால விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்காக நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா அவங்களுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த ஐந்து விதமான பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு முருகப்பெருமானுடைய பாதங்களில் சரணடைந்து முருகப்பெருமானுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த அனைத்து விதமான பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி நம்மளுடைய சங்கடங்கள் முழுவதையுமே போக்கி நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம இதுவரைக்குமே ஆடி கிருத்திகையினுடைய சிறப்புகள், ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு யார் குறிப்பிட்டு விரதமிருந்து வழிபாடு செய்வதால அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்ததா இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆடி கிருத்திகை நமக்கு எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க,
ஜூலை 29ஆம் தேதி காலையில் 10:55க்கு தொடங்கி ஜூலை 30ஆம் தேதி காலையில் 10:23க்கு நிறைவடையுது.
இப்படி இந்த நாள் முழுவதுமே நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய காரணத்தால் குறிப்பிட்ட நல்ல நேரத்தில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன்களை பெற முடியும். எப்போ நம்ம காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6:15லேருந்து 7:15க்குள்ளே தொடங்கிடலாம். அதே மாதிரி விரதத்தை முடிக்கும் பொழுது நீங்கள் சாயந்தர நேரத்தில் தீபம் ஏற்றுவது நீங்கள் 5:45க்கு முன்னாடி செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே நல்லது.
4:45லேருந்து 5:45க்குள்ளே நீங்கள் சாயந்தர வழிபாடுகளை தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக நீங்கள் அந்த நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய வழிபாடுகள் எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாம். விரதம் இல்லாதவர்கள் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட இரண்டு நேரத்தில் எப்போ உங்களால் பூஜைகள் செய்ய முடியுமோ அதுக்கேற்றாற் போல் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பொதுவாக நம்ம விரதமிருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அதற்கு முந்தின நாள் நம்மளுடைய வீட்டை முழுவதுமே சுத்தப்படுத்துவோம். அதே மாதிரி பூஜை அறையும் சுத்தப்படுத்துவோம். அதே முறையில் இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு நம்ம வீட்டு பூஜை அறை மற்றும் வீடு முழுவதுமே சுத்தப்படுத்திடணும். அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து சிவப்பு நிற மலர்களை சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். இப்படி நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு கீழே நம்ம ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். 6 அகல் தீபங்கள் உங்களால் ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னாக்க 6 அகல் தீபங்களையுமே நம்ம நெய் ஊற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது செய்யலாம். முடியாதவர்கள் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். இப்படி நீங்க தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுதே உங்களுடைய விரதமானது தொடங்கிரும். நாள் முழுவதுமே நம்ம முருகப்பெருமானுடைய நினைவா இருந்து முருகப்பெருமானுக்குரிய பாடல்களான கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், சண்முக கவசம் இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாத்தையுமே பாடலாம். ஒருவேளை உங்களுக்கு பாடுவது சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஒலிக்க விட்டு நீங்க காதுகளால கேட்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே புண்ணியமானது. இப்போ நீங்கள் திருமணம் ஆகாதவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க போறீங்க அப்படின்னு சொன்னாக்க திருப்புகழ்ல வரக்கூடிய ஒரு பாடலை பாடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. இப்படி இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்றேன். கட்டாயமாக அந்த பாடலை பாடும் பொழுது மனசை ஒருநிலைப்படுத்தி திருமணம் கைகூடுவதற்குண்டான அருள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி வழிபாடு செய்யணும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த திருப்புகழை வந்து ஒலிக்க விட்டு கேட்பதை காட்டிலும் உங்க வாயால பாடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால கட்டாயமா இதை நீங்க செய்யுங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு முயற்சிகளையுமே எடுத்து அந்த விஷயங்களை மேற்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்யும் பொழுது நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கும் பொழுதா இருக்கட்டும், கந்த புராணம் படிக்கும் பொழுதா இருக்கட்டும், உங்களுடைய சிந்தனை முழுவதுமே அதில் செலுத்தி ஒவ்வொரு வார்த்தைகளையும் உச்சாரணம் செய்யும் பொழுது முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்காக செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தாராளமாக செய்யலாம். நம்ம ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். அதாவது நேர்த்தி கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி நீங்கள் ஏதாவது நேர்த்தி கடன்களை வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நேர்த்தி கடன்கள் முழுவதுமே செலுத்துவதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். அதனால தவறாமல் நீங்கள் நேர்த்தி கடன்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் இந்த நாள் அன்னைக்கு செய்யலாம். இப்படி நீங்கள் நாள் முழுவதுமே விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது சாயந்தர நேரத்தில் உங்கள் வீடுகளில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக நீங்கள் நெய்வேத்தியங்கள் ஏதாவது செய்யணும். சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பால் பாயாசம் செய்யலாம், கேசரி செய்யலாம். எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து வைக்கணும்.
அதே மாதிரி பல வகைகள் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதையும் நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் சாயந்தர நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் காலையில் ஏற்றி வைத்து 6 அகல் தீபமாக இருக்கட்டும், இல்லை ஒரு அகல் தீபமாக இருக்கட்டும், மறுபடியும் அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றணும். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுடைய பாதங்களில் சரணடைந்து எந்த நோக்கத்துக்காக நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டீங்களோ அந்த நோக்கத்தை வாய் விட்டு சொல்லணும். இப்போ திருமண தடை ஏற்படுது, அந்த திருமண தடை விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமான் கிட்ட எனக்கு ஏற்படக்கூடிய இந்த திருமண தடைகள் முழுவதுமே விலகி நல்ல ஒரு திருமண வாழ்க்கையானது அமையணும், அதற்குண்டான அருளை நீ தரணும் முருகா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கேட்கணும். அதே மாதிரி குழந்தை பேரு செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லி விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அடுத்த ஆடி கிருத்திகைக்கு குழந்தையோடு நான் உன்னை வழிபாடு செய்வதற்குண்டான அருளை தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே வாய் விட்டு கேட்கும் பொழுது அந்த வார்த்தைகள் எல்லாமே சக்தி பெற்று அதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நம்ம எல்லா வழிபாடுகளையுமே செய்யணும். இப்படி நீங்கள் சாயந்தர நேரத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் படைத்த நெய்வேத்தியத்தில் கொஞ்சமாக சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள், ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, இல்லை வேலை வேலைக்கு மாத்திரை மருந்துகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் விரதத்தை தவிர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் விரதம் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உப்பு தவிர்த்த உணவுகளை உண்பது அப்படிங்கிறத நீங்கள் செய்துக்கலாம். அனைத்து நாட்களையுமே நம்ம தான தர்மங்கள் செய்தாலுமே இந்த குறிப்பிட்ட ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு இயலாதவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நற்செயல்களும் ஏற்படுவதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி கிருத்திகையினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு யார் குறிப்பிட்டு விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், எந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.